நிதிஷ் ஆகாஷை பத்தி சொன்ன விஷயங்கள் எல்லாத்தையுமே கேள்விப்பட்ட அவங்களோட அம்மாவும் நேரடியாவே இனியா கிட்ட உன்னோட கேரக்டரே மோசமா இருக்கு, நாங்க எதிர்பார்த்தது அப்படியே தலைகீழா இருக்குன்னு பேசிக்கிட்டு இருக்க. இதுல மனசுடைஞ்சு போன இனியாவும், ஆன்ட்டி இதுக்கப்புறமா என்னை பத்தி தயவு செஞ்சு அப்படி பேசாதீங்க, நான் ஒத்துக்கிறேன் உண்மைதான், இதுக்கு முன்னாடி கல்யாணத்துக்கு முன்னாடி நான் ஆகாஷை லவ் பண்ணந்தான் இல்லைன்னு சொல்லல, ஆனா கல்யாணத்துக்கு அப்புறமா நான் அவனை பார்த்து பேசுறது கூட கிடையாது. அதுவும் நேத்து தான் அவன் அம்மாவோட ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்திருந்தா, அப்போ எப்படி இருக்கான்னு மட்டும் தான் கேட்டேன், மற்றபடி நான் வேற எதுவுமே பேசல, தயவு செஞ்சு என்ன நம்புங்க, நான் இதுக்கப்புறமா உங்களுக்கு பிடிக்கலன்னா அவனை பார்க்க கூட மாட்டேன், போதுமா? ஆனா ப்ளீஸ் தயவு செஞ்சு என்கிட்ட எல்லாரும் எப்பவும் போல நார்மலா பேசுங்க, நீங்க எல்லாரும் இப்படி பேசாம இருக்கிறத பார்த்தா எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்குன்னு சொல்ல சுதாகரும், இங்க பாருமா, அவ பேசுறதெல்லாம் நீ கொஞ்சம் மனசுல எடுத்துக்காத, அவ என்ன நீ அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு கனவு கண்டா என்ன பணக்காரியா இல்லாம போனாலும் உன்னோட குணம் நல்லா இருக்குன்னு நினைச்சுதான் அவ கொஞ்சம் நிம்மதியா இருந்தா. ஆனா உன்னை பத்தின இப்படியான விஷயங்கள் அவளுக்கு தெரிய வந்ததுக்கு அப்புறமா அது எல்லாமே மாறிடுச்சுன்றதை தான் அவளால ஏத்துக்க முடியல, அதனால நீ எதுக்கும் நினைக்காத, அவ கொஞ்சம் கொஞ்சமா மாறிடுவா. அது மட்டும் இல்லாம உன்கிட்ட தான் எங்களோட குடும்ப மானமே இருக்கு, அதனால அதை கொஞ்சம் பார்த்து நடந்துக்கிட்டா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இனியாவும், அங்கிள் நான் நிஜமாவே சொல்றேன், இதுக்கப்புறமா நான் ஆகாஷை பார்த்தாலும் பார்க்காத மாதிரி போயிடுறேன், அவன்கிட்ட பேசக்கூட மாட்டேன், போதுமா? நிதிஷும், அப்ப நான் இதுக்கப்புறமா அந்த ஹோட்டலுக்கு நீ போக மாட்டேன்னு எங்க கிட்ட எல்லாம் சொல்லு. நிதிஷ், நான் நிஜமாவே அந்த ஹோட்டலுக்கு போறது என்னோட அம்மாவை பார்க்கறதுக்காக மட்டும்தான், அதை என்னால நம்ப முடியாது, நீ அந்த ஹோட்டலுக்கு போகக்கூடாது, அவ்வளவுதான். அப்பனா நான் அந்த ஹோட்டலுக்கு போகாம இருந்தா நீங்க எல்லாரும் நான் சொல்றதை நம்புவீங்களா, என்ன நம்புவீங்களான்னு கேட்க நிதிஷும், பார்க்கலாம் பார்க்கலாம், அது இல்லாம வேற இடத்துல கூட சந்திக்க வாய்ப்பு இருக்குல்ல, முதல்ல நீ வெளியே போற இடம் அந்த ஹோட்டல் தான், அது இல்லாம இருந்தா எனக்கு ஓகே தான். ஏன் நிதிஷ் உனக்கு என் மேல நம்பிக்கையே இல்லையா? இல்ல நம்பிக்கையே இல்ல, ஏன்னா இவ்வளவு நாளா உன்னை நம்பினதுக்கு என்னை வச்சு செஞ்சுட்டல, இதுக்கப்புறமா கண்டிப்பா உன்னை நம்பவே போறது இல்லைன்னு கோபப்பட இனியாவும் அழுதுகிட்டே, சரி நிதிஷ் நீ என்ன நம்பணும்னா நான் இதுக்கப்புறமா அங்க போக மாட்டேன், ஆனா ஒரே ஒரு லாஸ்ட் ரிக்வஸ்ட், நான் எங்க அம்மாவை ஒரே ஒரு தடவை அந்த ஹோட்டல்ல வச்சு பார்த்துட்டு வந்துட்டுமா? ஏன்னா நான் வீட்டுக்கே போனாலும் அங்க எங்க அம்மா இருக்கிறது இல்ல, அவங்கள பார்த்து பேசணும்னு தோணுது, அதனாலதான் நான் போயிட்டு வந்துட்டுமா? வேணா நீயே வந்து என்னை ட்ராப் பண்ணிட்டு நீயே கூட்டிட்டு போ, சரியா? நிதிஷோட அம்மாவும், பாத்தீங்களாங்க நம்ம இவ்வளோ நேரம் அங்க போகவே கூடாது, அவனை பார்க்கவே கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம், ஆனா கடைசியா ஒரு தடவை ஏதோ அவனை பார்க்க போறேன்ற மாதிரி எல்லாம் சொல்லிட்டு போறா. சுதாகரும், இங்க பாரு, இனியா ஒன்னும் தப்பா கேட்கல, ஒரு தடவை அவங்க அம்மாவை பார்த்து பேசணும்னு நினைக்கிறா, பேசிட்டு வரட்டுமே, நிதிஷ் நீயே கூட்டிட்டு போப்பா. அப்பா நீங்க கூட என்னப்பா இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க? நிதிஷ் நான் சொன்னது புரியுதா இல்லையா? கூட்டிட்டு போ. சரிப்பா வா. இனியாவும், தயவு செஞ்சு என்னை எல்லாரும் மன்னிச்சிருங்க, என்னாலதான் இங்க இவ்வளவு பெரிய கஷ்டம், இதுக்கப்புறமா உங்க யாரையும் நான் எதிர்த்து பேச மாட்டேன், அதே சமயம் என்னையும் இந்த மாதிரி மோசமாலாம் கேவலமா நினைக்காதீங்க, எனக்கு அது நினைக்கும் போதே ரொம்பவே கஷ்டமா இருக்கு அப்படின்னு நிதிஷ் கூட சேர்ந்து கார்ல போக, ஆனா அப்படி போகும்போது கூட நிதிஷ் நீ என்ன நம்பவே மாட்டியா, நான் நிஜமாவே அவங்க கூட இப்பெல்லாம் பேசுறதே இல்லை, அப்போ ஒரே ஒரு தடவை தான் பேசினேன், ஆனா இதுக்கப்புறமா நான் தான் பேச மாட்டேன்னு சொல்லிட்டேன்ல, என்கிட்ட நீங்க நார்மலா பேசுங்களேன். அதெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் என்னால் நார்மலாக ஆக முடியாது, ஏன்னா நீ பண்ண வேலை என்ன சின்ன விஷயமா, வாயை மூடிட்டு வா, அப்பா சொன்னாங்கன்றதுக்காக தான் உன்னை கூட்டிட்டு வந்திருக்கேன், இல்லைனா நான்லாம் உன்னை என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது, உன் மூஞ்ச பார்க்க கூட எனக்கு பிடிக்கல.
இதுக்கப்புறமா இனியா ஒரு வார்த்தை கூட பேசாம அழுதுகிட்டே நிதிஷ் கூட சேர்ந்து கார்ல போய்கிட்டு இருக்க நிதிஷுமே இனியாவோட முகத்தை பாக்குற மாதிரியே தெரியல. அதுக்கப்புறமா ஹோட்டலுக்கு முன்னாடி காரை நிறுத்திட்டு, போய் பார்த்துட்டு வா, எனக்கு வெளியே வேலை இருக்கு, அதனால போயிட்டு சீக்கிரமா வர்ற வேலையை பாரு. நிதிஷ் இவ்வளவு தூரம் வந்துட்ட, நீயும் அம்மாவை பார்த்துட்டு வரலாம்ல. என்னாலெல்லாம் அங்க வர முடியாது, ஒரு வேளை அங்க உன்னோட எக்ஸ் வந்தானா என்னாலெல்லாம் பார்த்துட்டு சும்மா இருக்க முடியாது, கோபத்துல அடிச்சாலும் அடிச்சிருவேன், அதனால பிரச்சனை பெருசாயிடும் தான் நான் அமைதியா இங்க இருக்கேன். நான் எதுவும் பிரச்சனை பண்ணாம இருக்கணும்னா நீ முதல்ல என்கிட்ட இப்போ இப்படி பேசிக்கிட்டு இருக்காம கிளம்பி போய் உங்க அம்மாவை பார்த்துட்டு சீக்கிரமா வர்ற வேலையை பாரு. ஓகே நிதிஷ், நான் போயிட்டு வரேன். அப்ப கரெக்டா இனியாவை பார்த்த செல்வியோ, அக்கா இங்க பாருக்கா, இனியா பாப்பா வந்திருக்கு. வா இனியா வா, வந்து உட்காரு. என்னாச்சு, ஏதாவது சாப்பிட்டியா, சாப்பிட்றியா ஏதாவது? இல்லம்மா வேண்டாமா அப்படின்னு சொல்லிக்கிட்டே இனியா திடீர்னு லைட்டா அழ ஆரம்பிக்க இதுல பதறி போன பாக்கியாவும், என்னம்மா என்னாச்சு, எதுக்காக அழுகுற, வீட்டுல ஏதாவது பிரச்சனையா, உன் வீட்டுல இருக்கவங்க எல்லாரும் உங்ககிட்ட நல்லா தானே நடந்துக்கிறாங்க, அவங்க உன்னை ஏதாவது சொன்னாங்களா? இல்லம்மா அது வந்து அப்படின்னு அவங்க ஆகாஷை பத்தி சொல்றதுக்காக வரும்போது கரெக்டா அங்க ஆகாஷ் தன்னோட பார்ட் டைம் ஜாபுக்காக வந்துட உடனே இதை பார்த்த உடனேயே கார்ல இருக்கிற நிதிஷுக்கும் ரொம்பவே கோவம் வர ஆரம்பிக்குது. அப்படிதான் ஆகும்னு தெளிவா புரிஞ்சுக்கிட்ட இனியாவும், அம்மா சரி நான் கிளம்புறேன், சும்மா தான் உன்னை பார்த்துட்டு போகலான்னு வந்தேன், எனக்கு டைம் ஆயிடுச்சு, அவர் வேற கார்ல வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ஏதோ மீட்டிங் இருக்குன்னு சொன்னாங்க, அதனால நான் போயிட்டு வந்துடுறேம்மா, நான் அப்புறமா வரேன், இல்லைன்னா நான் உனக்கு கால் பண்றேன்னு அவசர அவசரமா அங்கிருந்து கிளம்ப உடனே பாக்கியாவும், ஏ இனியா என்ன வந்தது வராததுமா இப்படி கிளம்புற, ஒரு காஃபியாவது குடிச்சிட்டு போ. இல்லம்மா இல்ல எனக்கு எதுவுமே வேண்டாம், நான் கிளம்புறேன், அப்புறமா உங்ககிட்ட நான் கால் பண்ணி பேசிக்கிறேம்மா, பாய் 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 ஆண்டி அப்படின்னு அப்படி அப்படியே அவசர அவசரமா கிளம்பி இதுக்கு மேலேயும் இந்த பிரச்சனை பெருசாக்க கூடாதுன்றதுக்காக ஆகாஷோட முகத்தை கூட பார்க்காம வேக வேகமா கிளம்பி நிதிஷோட கார்ல ஏறி வந்து உட்கார இதை பார்த்ததுக்கு அப்புறமா நிதிஷ் சைக்கோ மாதிரி, பரவாயில்லையே நீ சொன்னதை செஞ்சுட்ட போலயே, அவனை பார்க்க கூட மாட்டேன், பார்த்தாலும் பேசக்கூட மாட்டேன்னு சொல்லி சொன்னதை இப்போ நிரூபிச்சுட்ட, ஒருவேளை நான் இங்க இருக்கனால நீ அப்படி பண்றியோ, ஏன் இப்படி பண்றீங்க, நான் தான் சொன்னதை செய்வேன்னு சொல்லிட்டேன்ல, இதுக்கப்புறமா நான் இங்க வரவும் போறதில்ல, நான் இங்க வர்றது இதுதான் முதலும் கடைசியும், போங்க வீட்டுக்கு போகலாம், இதுக்கப்புறமா எனக்கு எங்கேயுமே போக வேண்டாம், நம்ம வீட்டுக்கே போகலான்னு சொல்ல நிதிஷும், அது எப்படி நீ இப்படி ஒரே நாள்ல மாறின என்னால நம்பவே முடியலையே, என்கிட்ட நடிக்கிறேன்னு நினைக்கிறேன், பாத்துக்கிறேன், சரி நான் நடிச்சதாவே நீங்க நினைச்சிட்டு போங்க, ஆனா தயவு செஞ்சு இங்க இருந்து முதல்ல கிளம்பலாமா, என்னால முடியல அப்படின்னு கோவத்துல சொல்ல நிதிஷும் உடனடியா காரை எடுத்துட்டு அவங்களோட வீட்டுக்கு போறாங்க. ஆனா இந்த பக்கம் இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க பாக்கியாவும் ஏதோ ஒரு விஷயம் தப்பா இருக்குன்றதை புரிஞ்சுக்கிட்டு செல்வி கிட்ட, செல்வி நீ கொஞ்சம் கடையை பாத்துக்கிறியா, நான் கொஞ்சம் இனியாவை பார்த்துட்டு வந்துடுறேன், எனக்கு என்னமோ நேற்று நைட்ல இருந்து மனசே சரியில்லை, அவளை பார்த்தாதான் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படியாக்கா, சரிக்கா சரி நீ பாத்துக்கோ, எனக்கு தான் ஆகாஷ் இருக்கான்ல, நாங்க ரெண்டு பேரும் கடையை பாத்துக்கிறோம், நீ பார்த்து பொறுமையா போயிட்டு வாக்கா, என்னனாலும் கால் பண்ணுக்கா. ஆ சரி, நீங்க எதனாலும் பார்த்து பத்திரமா பாத்துக்கங்க, ஆகாஷ் ஏதாவது கணக்கு வழக்கு இருந்தா நீ அதை பாத்துக்கோப்பா. ஆ சரிங்க ஆண்டி, நீங்க பார்த்து போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா இனியாக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கனால உடனடியா பதட்டத்தோட இனியாவை பாக்குறதுக்காக சுதாகரோட வீட்டுக்கே கிளம்பி போறாங்க. ஆனா இந்த பக்கமும் நிதிஷ் உடனடியா இனியாவை வீட்டுக்கு கூட்டிட்டு வரதை பார்த்த சுதாகரும், என்ன நிதிஷ் உடனடியா வந்துட்டீங்க, ஏதாவது பிரச்சனையா, எதுக்காக அவளை உடனே கூட்டிட்டு வந்த, கொஞ்ச நேரம் பேச வச்சிருக்கலாம்ல அவங்க அம்மா கிட்ட. பேசுறதுக்காக தான் போனோம், ஆனா அதுக்குள்ளேயே தான் அங்க அந்த ஆகாஷ் வந்துட்டானே, அதனாலதான் நான் இருக்கேன்றதை பார்த்துட்டு இவ உடனடியாக என் கூட கிளம்பி வந்துட்டா. அப்படி வரலனா அங்கே நடக்கிறதே வேறன்னு அவளுக்கு நல்லா தெரியும். அதனால தான் அவள் இப்படி பண்றா. உடனே நிதிஷோட அம்மாவும் ஆமா ஆமா இவெல்லாம் அப்படிதான் பண்ணியிருப்பா, ஏன் இவ்வளோ நாளா இதை தானே பண்ணிக்கிட்டு இருந்தா, இப்போ நீ கூட போனதுனால தான் இவ்வளோ சீக்கிரம் வந்திருக்கா. அப்படி இல்லைன்னா அவகிட்ட சிரிச்சு சிரிச்சு பேசி வலிஞ்சுக்கிட்டு இருந்திருப்பா. எல்லாம் என் தலையெழுத்து, இப்படி ஒரு மருமக எனக்கு அமையணும்னு இருந்திருக்கு. உனக்கு வேற இவளை பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்ட, இவரு வேற இவ அம்மாவோட ஹோட்டல் வேணும்னு சொல்லிட்டு இந்த கல்யாணத்தையே நடத்தி வச்சுட்டாங்க. ஆனா எனக்கு தான் எல்லா இடத்துலயும் மான மரியாதை எல்லாமே போச்சு. இப்போ என்னோட குடும்ப கௌரவமும் போகுது. அப்போ இதை கேட்டு ஷாக்கான இனியாவும், அப்பனா நிஜமாவே நீங்க என்னோட அம்மாவோட ஹோட்டலுக்காக தான் அங்கிள் இந்த கல்யாணத்தை முடிவு பண்ணீங்களா? இங்க பாருமா, முதல்ல உங்களோட அம்மாவோட ஹோட்டலுக்காக நான் வந்தேன், அது உண்மைதான். அதே மாதிரி நிதிஷ்க்கு உன்னை பிடிச்சிருந்துச்சு. ஸோ இப்போ இதை பத்திலாம் அதிகமாக பேச வேண்டாம். இங்க பாரு, இதுக்கப்புறமா இதை பத்தி பேச வேண்டாம். அதான் மருமக சொல்லிட்டால சம்பந்தி அம்மாவோட ஹோட்டலுக்கு இதுக்கப்புறமா அவ போக மாட்டான்னு, போனா நம்ம பேசிக்கலாம் சரியா? அதே மாதிரி நிதிஷ், நீயும் இதுக்கப்புறமா கொஞ்சம் இனிய கிட்ட பார்த்து நடந்துக்கோ. அவ ஏதோ தப்பு பண்ணிட்டா உண்மைதான், ஆனா அதை மன்னிக்க வேண்டியது நம்மளோட பொறுப்பு தான். கல்யாணத்துக்கு அப்புறமா மறுபடியும் அவ அப்படி இருந்தாதான் நம்ம அப்படி பார்க்கணும். அதுக்கு நிதிஷும் கல்யாணத்துக்கு அப்புறமும் அவ இப்படி இருக்கிறது தானேப்பா பிரச்சனை. ஏன்னா அவளோட எக்ஸ என்ன தைரியம் இருந்தா அவ இவ்வளோ தைரியமா இத்தனை நாளா போய் போய் பார்த்து சந்திச்சுட்டு வருவா. அப்பன்னா அவ மனசுக்குள்ள என்ன இருக்கு? அவ எவ்வளோ கேவலமான கேரக்டரா இருந்தா எனக்கு பின்னாடி துரோகம் பண்ணியிருப்பா. இன்னுமே என்னால இவளை மன்னிக்கவே முடியல. வர்ற கோபத்துக்கு இவளெல்லாம் அடிச்சு கொல்லணும்னு தோணுதுன்னு இனியாவ கோபத்துல அடிக்கிறதுக்காக கையை ஓங்கிக்கிட்டு போகுது. அப்ப கரெக்டா இனியாவை பார்க்க வந்த பாக்கியாவும் உள்ள நுழைஞ்சி, ஒரு நிமிஷம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க என் பொண்ணை? அப்ப ஷாக்ல அழுதுகிட்டே இனியா, அம்மா வந்துட்டியாமா அப்படின்னு உடனடியா அவங்கள போய் கட்டி பிடிச்சு அழ ஆரம்பிக்க, இதை பார்த்த பாக்கியாவும், நீங்க எல்லாரும் என் பொண்ணை என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? உங்களுக்கு நான் கொஞ்சம் கூட வெக்கமாவே இல்லை, ஒரு பொம்பளை பிள்ளைய போய் இப்படி அடிக்க வரீங்களேன்னு நிதிஷை கேவலப்படுத்த, நிதிஷும் உங்களுக்கு கொஞ்சம் கூட வெக்கமா இல்ல, ஒரு பொண்ணை எப்படி வளர்க்கணும்னு தெரியாம வளர்த்து இவ்வளோ கேவலமான ஒரு பொண்ணை எங்களை மாதிரி ஒரு குடும்பத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கீங்களே, உங்களுக்கு வெக்கமா இல்ல அப்படின்னு கேட்க, பாக்கியாவும் நீங்க என்ன சொல்ல வரீங்க? நிதிஷோட அம்மாவும் ஏன் உங்களுக்கு எதுவும் தெரியாதா என்ன? உங்க பொண்ணு கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு பையனை காதலிச்சிருக்கா. அதுக்கு பாக்கியாவும் ஆமா, கல்யாணத்துக்கு முன்னாடி காதல்லாம் சகஜம் தானே, அதுல என்ன தப்பு இருக்கு? இப்போதான் அவ நல்லா தானே இருக்கா? எங்க நல்லா இருக்கா? இப்ப கூட அந்த பையனை பார்த்துட்டு பார்த்துட்டு தானே வந்துகிட்டு இருக்கா. என்ன சொல்றீங்க இனியா? இவங்க என்ன சொல்றாங்க? நீ ஆகாஷை பார்க்க போனியா? இல்லம்மா, இவங்க நான் உங்ககிட்ட பேசுறதுக்காக ஹோட்டலுக்கு வரும்போது ஆகாஷ் வந்தான்ல, அவங்கிட்ட நீங்க எப்படி இருக்கீங்க என்ன பண்றீங்கன்னு தாம்மா கேட்டேன். அப்போ அதை பார்த்துட்டு இவங்க வந்து என்ன தப்பு தப்பா பேசிக்கிட்டு இருக்காங்கம்மா. நீயே சொல்லுமா, நீயும் செல்வி ஆண்டி இருக்கும்போது தானம்மா நான் ஆகாஷ் கிட்ட பேசினேன். அதுவும் என்னம்மா பேசிக்கிட்டு இருந்தேன்? அவன் நல்லா இருக்கானா இல்லையா, அவன் படிப்பெல்லாம் எப்படி போகுதுன்னு தானம்மா கேட்டேன், வேற என்னம்மா கேட்டேன்? ஆனா நான் இதை இவங்க கிட்ட சொன்னா அவங்க புரிஞ்சுக்கவே மாட்டேன்றாங்கம்மா. என்னை பத்தி ரொம்பவே மோசமா பேசுறாங்கம்மா. என்னாலலாம் அதை தாங்கிக்கவே முடியலம்மா. இதுல நைட்டு வேற நிதிஷ் ஏதோ திடீர் திடீர்னு வந்து உளறிக்கிட்டே இருக்காங்க, தனியா பேசுறாங்க. எனக்கு பயமா இருக்குமா. நேற்று நைட்டு ஃபுல்லா நான் தூங்க கூட இல்லை தெரியுமாமா. ஏதோ அவங்க போதையில இருக்க மாதிரி தெரியுது, சுயநலவு இருக்க மாதிரி தெரியுது, ஏதோ மனநலமா பாதிக்கப்பட்ட மாதிரிலாம் நடந்துக்கிறாங்கம்மா. அவங்கள பார்க்கவே எனக்கு பயமா இருக்கு. ஆன்ட்டியும் நான் செய்யாத தப்புக்காக என்னை மட்டும் இல்லாம நம்மளோட குடும்பத்தையே சேர்த்து மொத்தமா அவமானப்படுத்துறாங்கம்மா.
இது எல்லாத்தையுமே கேட்ட பாக்கியாவும் இங்க என்ன நடந்துகிட்டு இருக்கு, இங்க பாருங்க, இனியா அந்த பையன் எப்படி இருக்கான்றதை தான் விசாரிச்சா. ஏன்னா அவன் IAS எக்ஸாமுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்தான், ஆனா அதுல ஃபெயில் ஆயிட்டான். இப்போ அதுக்காக தான் படிச்சுக்கிட்டு இருக்கான். அதனாலதான் அதை பத்தி அவ விசாரிச்சாலே தவிர மத்தபடி வேற ஒன்றும் கிடையாது. என் கூடயே நாங்க தான் இருந்தோமே. அதுக்கு நிதிஷும் அதுதானே எங்க பிரச்சனையே, நீங்க இருக்கும்போதே அவங்கிட்ட சிரிச்சு சிரிச்சு பேசுற இவ நீங்கெல்லாம் இல்லாதப்போ எப்படியெல்லாம் பேசுவான்னு இனியாவோட கேரக்டரை கொச்சப்படுத்த இத கடுப்பான பாக்கியாவும் சி வாய மூடு, நீ எல்லாம் ஒரு ஆம்பளையா, உன்னோட பொண்டாட்டிய பத்தி இப்படியே வேற ஆள் கூட சேர்த்து வச்சு தப்பு தப்பா பேசிக்கிட்டு இருக்கியே, நீ எல்லாம் மனுஷனா? கல்யாணத்துக்கு முன்னாடி என்கிட்ட என்னெல்லாம் பேசுனா இனியாவை எப்படியெல்லாம் பார்த்து பண்ணி என்கிட்ட இப்படி பக்கம் பக்கமா டைலாக்லாம் பேசிக்கிட்டு என்கிட்ட இப்போ என் பொண்ணை பத்தியே தப்பா பேசிக்கிட்டு இருக்க. அது மட்டும் இல்லாம உங்க அப்பா அம்மாக்கு தான் புரியல, ஆனா உனக்கு கூடவா புரியல? அவ கூட நீ இவ்வளோ நாள் இருந்ததுக்கு அப்புறமாவும் அவளோட கேரக்டரை பத்தி உனக்கு கொஞ்சம் கூடவா தெரியலன்னு கேட்க, அப்போ சுதாகரும் இங்க பாருங்க, என் பையனை தேவையில்லாம திட்டாதீங்க, அவன் பண்ணது ஏதோ தப்புதான்றதை நானும் ஒத்துக்கிறேன், ஆனா அவன் சொன்னதுல ஒன்றும் தப்பு கிடையாதுன்னு தோணுது. ஏன்னா அவன் கோபத்திலையும் அவசரத்துலையும் சொல்றதுனால அது உங்களுக்கு தப்பா தெரியுது. ஆனா எங்க வீட்டு மருமக இந்த மாதிரி வேற ஒரு பையனை பார்க்க போறது எங்களுக்கு கௌரவ குறைச்சல் தானே, அதை பத்தி நீங்க என்ன சொல்ல வர்றீங்க? சரி, இதுக்கப்புறமா கண்டிப்பா இனியா ஆகாஷை பார்க்கவே மாட்டா, போதுமா? அதை உங்க பொண்ணு எங்க கிட்ட சொல்லிட்டா. ஆனா இப்பயும் உங்களை பார்க்க வரேன்னு ஹோட்டலுக்கு வந்தா, அதனாலதான் இப்போ இவ்வளவு பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. மொத்தத்துல இந்த பிரச்சனை எல்லாத்துக்குமே காரணம் உங்க இட்லி கடை தான். அந்த இட்லி கடையை முதல்ல மூடுங்க, அதுக்கப்புறமா எங்களோட மான பிரச்சனை எல்லாமே சரியாயிடும்னு சொல்லிட்டு நிதிஷோட அம்மா சொல்ல, இங்க பாருங்க, இதுக்கப்புறமா இனியா அந்த ஹோட்டலுக்கு வர தேவையில்ல. இனியா உனக்கு எப்ப என்ன பார்க்கணும்னு தோணுதோ சொல்லு, நானே இங்க வரேன். அப்படி இல்லையா நீ வீட்டுக்கு வா, நம்ம அங்க வச்சு எதுனாலும் பேசிக்கலாம். உன்னோட மனசுக்குள்ள என்ன இருக்கோ அது எப்பனாலும் எனக்கு சொல்றதுல நீ தயக்கம் காட்டக்கூடாது, சரியான்னு சொல்ல. உடனே சுதாகரும் அவ்வளவுதான், பிரச்சனை முடிஞ்சிருச்சு, ஓகேவா, அம்மாவுக்கு பையனுக்கும் ஃபுல்லா கிளியர் ஆயிடுச்சா, இதுக்கப்புறமா இனியா கரெக்டா இருப்பா, சரி போங்க போங்க, சம்மந்தி அம்மா வந்திருக்காங்க, அவங்களுக்கு ஏதாவது கொடுங்க, அவங்கள கவனிங்க. உடனே பாக்கியாவும் ஒரு நிமிஷம், பிரச்சனை இன்னும் முழுசா முடியல, இனியா சொன்னதை நீங்க எல்லாரும் மறந்துட்டீங்களா என்ன? ஆமா, உங்க பையனுக்கு முதல்ல என்ன பிரச்சனைன்னு இப்போ அடுத்து சொல்லுங்க. என்ன என் பையனுக்கு என்ன பிரச்சனை? அட இப்பதானே இனியா சொன்னா நைட்டு ஃபுல்லா ஏதோ பைத்தியம் மாதிரி தனியா பேசிக்கிட்டு இருக்காங்க, சைக்கோ மாதிரி ஏதோ முன்னாடி முன்னாடி வந்து பண்றாங்கன்னு, அது என்னன்னு சொல்லுங்க, அந்த பிரச்சனையையும் நம்ம தீர்த்து வச்சிடலாம். சொல்லுங்க. இவ தான் ஏதோ என் பையன் மேல தப்பு தப்பா பழி போட்டுட்டு இருக்கா, என் பையன்லாம் அப்படிப்பட்ட ஆளே கிடையாது, அவன்லாம் அப்படி பண்ணவும் மாட்டான்னு இனியாவோட அம்மா நிதிஷ்க்கு சர்டிபிகேட் கொடுக்க, ஆனா பாக்கியாவும் என் பொண்ணும் தப்பு தப்பா எதையும் சொல்ல மாட்டா, உண்மையாவே நேற்று ஏதோ நடந்திருக்கு, சொல்லுங்க, உங்க பையனுக்கு வேற ஏதாவது கெட்ட பழக்கம் இருக்கா, அவர் ட்ரிங்க்ஸ் பண்ணுவாரா? இனியா நேற்று ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு வந்த மாதிரி தெரிஞ்சிச்சா? அம்மா ஆமாம்மா, ட்ரிங்க்ஸ் பண்ண மாதிரி தான் தெரிஞ்சிச்சு, ஆனால் எந்த ஒரு ஸ்மெல்லுமே இல்லை, ட்ரிங்க்ஸ் குடிச்ச மாதிரியும் இல்லைம்மா, ஆனால் ரொம்பவே போதையில் இருந்த மாதிரியும் தெரிஞ்சிச்சு. திடீர்னு தனியாக அவங்க பாட்டுக்கு உட்காந்து எதையோ பேசிக்கிட்டே இருந்தாங்க, அவங்கள அவங்களாவே அடிச்சுக்கிட்டும் இருந்தாங்க, என்னோட முன்னாடி முன்னாடி வந்து என்னை பயமுறுத்துற மாதிரியே இருந்தாங்க, எனக்கு என்னமோ தூக்கமே வரலம்மா, அவங்க ஏதோ சைக்கோ மாதிரி தாம்மா பண்ணாங்க.
எனக்கு என்னமோ அதை பார்க்கும்போது அவங்க ஏதோ ட்ரக்ஸ் எடுத்துக்கிட்ட மாதிரி தோணுச்சுமான்னு சொல்ல, இதை கேட்டுட்டு நிதிஷோட அப்பா அம்மா ரெண்டு பேருமே ஷாக்ல உறைஞ்சு போய் நின்றுக்கிட்டு இருக்க இதை பாக்கியாவுமே கவனிச்சிடுறாங்க. எல்லாத்துக்கும் மேல நிதிஷுமே இந்த விஷயத்துல பதற ஆரம்பிக்கிறது மட்டும் இல்லாம தான் செஞ்ச தப்பு வெளியே வரக்கூடாது, குறிப்பா அப்பாவுக்கு அது தெரியக்கூடாதுன்றதுக்காகவே இவ எதோ உளறிக்கிட்டு இருக்கா, இவ பேசுறதெல்லாம் நீங்க கேட்காதீங்க, என்ன உன்னை பத்தி நான் சொல்லிட்டேன்றதுக்காக என்னை பத்தி இல்லாதது பொல்லாதது எல்லாத்தையுமே சொல்லிக்கிட்டு இருக்கியா, ஏங்க உங்களுக்கு நேற்று நடந்தது எதுவுமே ஞாபகம் இல்லையா என்ன, நீங்க என்ன என்னெல்லாம் பண்ணீங்க உங்களுக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா, என்னை தூங்க கூட விடாம அவ்வளோ கஷ்டப்படுத்திக்கிட்டு இருந்தீங்க, நான் தூங்கினாவே என் முன்னாடி முன்னாடி வந்து என்னை பயம்படுத்திக்கிட்டு இருந்தீங்க, சோஃபால தனியா உட்காந்து எதையோ பேசிக்கிட்டு இருந்தீங்க, இது எல்லாம் உங்களுக்கு ஞாபகத்துக்கு இல்லைன்னா கண்டிப்பா நீங்க ட்ரக்ஸ் தான் அடிச்சிருக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ட்ரிங்க்ஸ் பண்ணவங்க எப்படி இருப்பாங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா எங்க அப்பா ட்ரிங்க்ஸ் பண்ணி நான் பார்த்துருக்கேன், அவங்க சும்மா போதையில உளருவாங்க, தள்ளாடுவாங்க. ஆனா நீங்க அப்படியெல்லாம் இல்லவே இல்லை. தயவு செஞ்சு உண்மையை சொல்லுங்க, உங்களுக்கு வேற ஏதாவது பிரச்சனை இருக்கா? அப்படி இல்லைன்னா நீங்க ட்ரக்ஸ் அடிக்கிற பழக்கத்துல இருக்கீங்களா? ஏதாவது சொன்னா அதை கண்டிப்பா நம்மளால சரி பண்ண முடியும்னு கெஞ்ச ஆரம்பிக்க, ஆனா நிதிஷோ பாக்கியா இருக்கிறத கூட கண்டுக்காம ரொம்பவே கோவத்தோட இனியாவை அடிக்கிறதுக்காக போறாங்க. இதுல ஷாக்கான இனியாவும், நான் இருக்கும்போதே என் பொண்ணை அடிக்க போறீங்கன்னா நான் இல்லாதப்ப என் பொண்ணை என்னெல்லாம் நீங்க பண்ணுவீங்க? இங்க பாருங்க சம்மந்தி, உண்மையை சொல்லுங்க, உங்க பையனுக்கு வேற ஏதாவது கெட்ட பழக்கம் இருக்கா? அப்படி இல்லைன்னா மனதளவுல அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா? அதை இப்பவே சொல்லிடுங்க, ஏன்னா இது என் பொண்ணோட வாழ்க்கை பிரச்சனை. சுதாகரும், இங்க பாருங்க சம்மந்தி, இந்த விஷயத்த நம்ம கொஞ்சம் பொறுமையா தான் பேசணும். நம்ம இப்படி அவசர அவசரமா ஏதாவது பேசி சண்டை போட்டு முடிவெடுத்தோம்னா அதுல பாதிக்கப்பட போறது என் பையன் மட்டும் இல்ல, உங்க பொண்ணும் தான். அதனால கொஞ்சம் பார்த்து பேசுங்க. முதல்ல இனியாவோட பிரச்சனை முடியட்டும், அதுக்கப்புறமா நம்ம ஆகாஷ் கிட்ட அது என்ன ஏதுன்னு கேட்டுக்கலாம், சரியா? நீங்க இப்போ கிளம்பலாம், எனக்கு மீட்டிங் இருக்கு. நிதிஷ் நீயும் மீட்டிங்க்கு வரணும்ல, வா கிளம்பலான்னு நிதிஷை உடனடியாக அங்கிருந்து கூட்டிட்டு போறாங்க. ஏன்னா நிதிஷ் மட்டும் ட்ரக்ஸ்க்கு அடிக்ட் ஆயிருக்காங்கன்ற விஷயம் தெரிஞ்சிச்சு, அவ்வளவுதான். அவங்களால பாக்கியா கிட்ட தலை நிமிந்து கூட பேச முடியாது. சம்மந்தி வீட்டுக்காரங்க எல்லாரும் தன்னை அசிங்கமா பார்ப்பாங்கன்றதுக்காகவே அவங்க உடனடியாக அங்கிருந்து அந்த ப்ராப்ளத்துல இருந்து எஸ்கேப் ஆக பார்க்க, ஆனா இதை கரெக்டா புரிஞ்சுக்கிட்ட பாக்கியாவும் மனசுக்குள்ளேயே உண்மையாவே மாப்பிள்ளை தம்பிக்கு ஏதோ பிரச்சனை இருக்குன்னு நினைக்கிறேன், அதனாலதான் அவங்க இப்படி கிளம்பி போய்கிட்டு இருக்காங்க. ஆனா இப்போதைக்கு இனியாவை சமாதானப்படுத்தி பார்ப்போம், ஏன்னா அவ ஏற்கனவே பயத்தோட இருக்கா. சரி இனியா, நான் கிளம்புறேன், நீங்க பார்த்து இருந்துக்கோ, இங்க எந்த பிரச்சனைனாலும் எனக்கு எப்பனாலும் கால் பண்ண தயங்காத. அம்மா தயவு செஞ்சு என்னை இங்கிருந்து கூட்டிட்டு போயிடுமா, எனக்கு இங்க இருக்கவே பயமா இருக்குமா. இனியாம்மா நீ அப்படிலாம் சொல்லக்கூடாதுமா, இது உன் வீடு, நீ தான் இந்த வீட்டில் எந்த பிரச்சனைனாலும் அதை சரி பண்ண பார்க்கணும், இப்படி தேவையில்லாமல் ஓடி ஒளிய பார்க்கக்கூடாது. அம்மா இல்லைம்மா, இங்கே பிரச்சனைக்கே அவங்களால தாங்கும்போது என்னால் எப்படிம்மா, என்னால் சமாளிக்க முடியலம்மா, இன்னைக்கு ஒரு நாளாவது என்னை கூட்டிகிட்டு போமா, எனக்கு இன்னைக்கு நைட்டுமே நிதிஷ் அப்படி பண்ணுவாங்களோன்னு பயமாக இருக்குமான்னு சொல்ல, ஆனால் பாக்கியாவோ அதான் பேசிட்டோம்ல, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, அப்படி மறுபடியும் அதாவது ஏதாவது நடந்துச்சுன்னா நீ எப்போனாலும் ஏன் நடு ராத்திரியாக இருந்தாலும் அம்மாவுக்கு கால் பண்ணு, அம்மா உனக்காக ஓடி வந்து நிற்பேன், அதனால கொஞ்சம் தயக்கம் இல்லாமல் போய் ரெஸ்ட் எடு, மற்றதெல்லாம் நம்ம அப்புறமா பேசிக்கலான்னு இனி அப்போ சமாதானப்படுத்தி அங்கேயே விட்டுட்டு ரொம்பவே கஷ்டத்தோட பாக்கியா தன்னோட ஹோட்டலுக்கு திரும்பி வர, இதை பார்த்தேன் செல்வியுமே, என்னக்கா ஏதாவது பிரச்சனையா இனியா பாப்பாவுக்கு? இனியா பாப்பா நல்லா தானே இருக்கா, எதுக்காக பாப்பா அழுதுச்சுன்னு பேசிக்கிட்டு இருக்கா. பக்கத்தில் அந்த ஆகாஷும் இனியா மேலே இருக்க அக்கறையால, என்னாச்சு ஆண்டி, இனியா நல்லா தானே இருக்கா, அவங்க வீட்டில் இருக்கவங்க எல்லாரும் இனியாவை நல்லா தானே பார்த்துக்கிறாங்கன்னு கேட்க, ஆனால் ஆகாஷால தான் பிரச்சனை நடந்துட்டு இருக்குன்றத அவங்க கிட்ட சொல்ல முடியாதுன்றதுக்காக ஆகாஷோட முகத்தை கூட பார்க்காம அவங்க கீழே குனிஞ்சுக்கிட்டே, எல்லாம் நல்லா தான் இருக்கு, சரி இன்னைக்கு நம்ம கொஞ்சம் சீக்கிரமாவே எல்லாத்தையும் எடுத்து வச்சிடலாம், யாரும் வர்ற மாதிரி தெரியல, கரெக்டான 10 மணிக்கு நம்ம கடையை க்ளோஸ் பண்ணிட்டு கிளம்பி போகலாம், செல்வி எல்லாத்தையும் எடுத்து வைக்க ஆரம்பி. சரிக்கா. கொஞ்ச நேரத்திலேயே எல்லா பொருட்களையுமே எடுத்து வச்சுட்டு இப்போ கரெக்டாக அவங்க கடையை மூடுற டைமை பார்த்து அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. ஆனால் வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமாவோ பாக்கியாவுக்கு நிம்மதியே இல்லை. நைட்டு ஃபுல்லாக இனியாவை பற்றி யோசிச்சு பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களோட ஃபோனையே கையில் எடுத்து வச்சுட்டு, இனியா இந்த ஃபோனுக்கு கால் பண்ணவே கூடாதுன்னு நினைக்கிறேன், ஏன்னா அவ அந்த வீட்டில் நிம்மதியா இப்போ தூங்கிட்டு இருக்கணும் தான் நான் ஆசைப்படுறேன்னு சொல்லிட்டு அவங்க ஃபோனையே பார்த்துக்கிட்டு தூங்காம கண் விழிச்சு உட்காந்துருக்க. ஆனால் அப்போ பாக்கியா பயந்த மாதிரியே இனியாவோட ஃபோன் பாக்கியாவுக்கு வருது. அதை ஒரு ரிங்லேயே அட்டன் பண்ண பாக்கியாவும், என்னாச்சு இனியா, மறுபடியும் ஏதாவது பிரச்சனையா, நீ நல்லா தானே இருக்க, நிதிஷ் எப்படி இருக்காங்க, அவங்க மறுபடியும் உன்கிட்ட அதே மாதிரி தான் நடந்துகிட்டு இருக்காங்களான்னு கேள்வி மேல கேள்வியை கேட்க, ஆனா இந்த தடவை பாக்கியாவுக்கு ஷாக். ஏன்னா இனியாவோட ஃபோன்ல பேசுறது இனியா கிடையாது, நிதிஷ். நிதிஷ் தான் பாக்கியாவோட நம்பருக்கு கால் பண்ணி, அதுவும் போதையில கால் பண்ணி, ஆமா உங்க பொண்ணு எப்பவுமே கால் பண்ண ஃபர்ஸ்ட் ரிங்லேயே நீங்க அட்டன் பண்ணிடுவீங்களோ, ஏன் அவ்வளோ பாசமா என்ன அவ மேல, அவ்வளோ பாசமா இருந்தா எதுக்காக அவளை அவன் லவ் பண்ண பையன் கூடயே கல்யாணம் பண்ணி வைக்காம விட்டீங்க, ஒருவேளை அவன் உங்க தரத்தை விட ரொம்பவே தாழ்ந்தவனா, அப்படி பார்க்க போனா நீங்க ஆகாஷ் ஃபேமிலி மாதிரியும் நான் உங்க ஃபேமிலி மாதிரியும் தானே, அப்புறம் எதுக்காக நீங்க என்ன போய் இனியாவுக்கு கல்யாணம் பண்ணி வச்சீங்க, என்ன உங்களுக்கு அவ்வளோ பணத்தாசையா, பணத்துக்காக தானே இந்த கல்யாணத்தை நடத்துனீங்க, இப்போ உங்களோட பேராசையால கஷ்டப்பட போறது உங்க பொண்ணு தான், பாருங்க அதை பாருங்கன்னு அப்படியே ஃபோன் கால் அட்டன் பண்ணிக்கிட்டே இனியாவை சர மாதிரியா சைக்கோ மாதிரி இனியாவை அடிக்க ஆரம்பிக்க இனியா கத்துற சவுண்டு பாக்கியாவுக்கு கேக்குது. இதுல பதறி போன பாக்கியாவும் உடனடியா பதட்டத்தோட வேக வேகமா கீழே இறங்கி வந்து இனியாவோட வீட்டுக்கு புறப்படுறதுக்காக தன்னோட டூ வீலரை எடுத்துக்கிட்டு இருக்க. அப்ப கரெக்டா தண்ணி குடிக்கிறதுக்காக வந்த ஈஸ்வரி இதை பார்த்துட்டு, ஏ பாக்கியா இந்த நேரத்துல நீ எங்க போறேன்னு கேட்க, ஆனா பாக்கியாவோ அவங்களுக்கு ஒரு வார்த்தை கூட பதில் சொல்லாம உடனடியா இனியாவை பார்க்கறதுக்காக அவங்களோட வீட்டுக்கு போறாங்க. ஆனா இந்த பக்கம் எதுக்காக இவ இவ்வளவு அவசர அவசரமா போறா, மறுபடியும் ஏதாவது பிரச்சனையான்னு உடனடியா இந்த விஷயத்த கோபி கிட்ட சொல்ல ஆரம்பிக்க கோபியும் இதனால பதறி போய் உடனடியா பாக்கியாவை பார்க்கறதுக்காக அங்க வராங்க. ஆனா அதுக்குள்ளேயே பாக்கியா கிளம்பி போயிட்டதுனால என்னாச்சுமா, என்ன பாக்கியா எங்க போயிருக்கா, உங்ககிட்ட ஏதாவது சொன்னாலான்னு கேட்க ஈஸ்வரியும் அவ எங்க என்னை பார்த்துட்டும் பார்க்காத மாதிரி போயிட்டா, எனக்கு என்னமோ ரொம்ப பெரிய பிரச்சனைன்னு தோணுது, ஏன்னா அவ ரொம்பவே பதட்டத்தோட இங்கிருந்து கிளம்பி போனா, ஏன் ஹோட்டல் பிரச்சனை நடக்கும்போது கூட இவ இவ்வளோ பதட்டப்பட்டு நான் பார்த்ததே கிடையாது, எனக்கு தெரிஞ்சு அதை விட மிகப்பெரிய பிரச்சனைன்னு நினைக்கிறேன், இப்போ என்ன தலைவலி இழுத்துட்டு வர போறான்னு தெரியலையே. அம்மா பதட்டப்படாம இருங்க, ஃபோன் கால் பண்ணீங்களா அவளுக்கு? அதெல்லாம் 100 தடவை பண்ணிட்டேன், ஆனா அவ என் ஃபோனை அட்டன் கூட பண்ண மாட்டேங்கிறா, அவ என்னதான் பண்றான்னு எனக்கு தெரியலப்பா, ஆனா இன்னைக்கு பெரிய ஒரு சம்பவம் நடக்க போகுதுன்னு மட்டும் எனக்கு நல்லா புரியுதுன்னு புலம்பிக்கிட்டு இருக்க. அப்ப கரெக்டா கொஞ்ச நேரத்திலேயே பாக்கியா அங்க இனியாவை கையோட கூட்டிட்டு வந்திருக்காங்க. ஆனா அப்போ இனியா அங்க வரதை பார்த்த கோபிக்கும் செம்ம ஷாக்கு. ஏன்னா இனியாவோட கண்ணத்துலலாம் பலத்த காயங்கள் இருக்கு. இதை பார்த்துட்டு ஈஸ்வரியும் பதறி போய் இனியா கிட்ட ஓடி போக, ஆனா செம்ம கோபத்தோட பாக்கியா வர்ற ஈஸ்வரிய பாதிலேயே தடுத்து நிறுத்திட்டு, போதும் அங்கே நில்லுங்க, இதுக்கு மேல என் பொண்ணுகிட்ட ஒரு அடி எடுத்து வச்சிங்க அப்புறம் நான் மனுஷியாவே இருக்க மாட்டேன், என் பொண்ணு இப்போ இவ்வளோ கஷ்டப்படுறதுக்கான முழு காரணமே நீங்க தான். உங்களோட பணத்தாசை தான். உங்களோட பணத்தாசையால என் பொண்ணோட வாழ்க்கையே நீங்க இப்படி புதக்குழியில தள்ளி விட்டுட்டீங்களே, நீங்கெல்லாம் நல்லா இருப்பீங்களா? எனக்கு அந்த ஃபேமிலி மேல சந்தேகமா இருக்கு. கண்டிப்பா அவங்க ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் என் பொண்ணை கல்யாணம் பண்றதுக்காக வந்திருக்காங்க. அதனால இந்த கல்யாணம் வேண்டாம் வேண்டாம் நான் தள்ள தலையை அடிச்சுக்கிட்டேனே. யாராவது ஒருத்தராவது என் பேச்சை கேட்டிருந்தீங்களா? ஆனா அப்படி கேட்டிருந்தீங்கன்னா இந்நேரம் என் பொண்ணோட வாழ்க்கை நல்லா இருந்திருக்கும். நான் ஒரு முட்டாள், நீங்க என்ன பண்ணாலும் என் பொண்ணு நல்லதுக்காக பண்ணுவீங்கன்னு நினைச்சேன் பாருங்க. நான் உண்மையாவே மிகப்பெரிய முட்டாள் தான். ஆனா இதுக்கப்புறம் உங்கள யாராவது ஒருத்தர் என் பொண்ணோட வாழ்க்கைக்குள்ள தலையிடுங்க, அப்புறம் இந்த வீடு ரெண்டாயிடும். இனியா நீ உள்ள போமா, மத்ததை நான் பாத்துக்கிறேன். சரிம்மான்னு அழுதுகிட்டே இனியா ஓடி போக இதை பார்த்துட்டு கோபியும், இனியாமா நில்லுமா, எதுக்காகமா அழுகுற, யாருமா உன்னை அடிச்சாங்க, நிதிஷ் அடிச்சானா, உண்மையை சொல்லுமா. அப்போ கரெக்டா ஈஸ்வரியும், ஆமா மாப்பிள்ளை தம்பிலாம் அடிச்சிருக்க வாய்ப்பே கிடையாது, என்னம்மா வெளியே வேற ஏதாவது பிரச்சனையான்னு கேட்க, இதுல கடுப்பான பாக்கியாவும் வாயை மூடுங்க, இதுக்கு மேல அவனை மாப்பிள்ளை கீப்பிளன்னு ஒரு வார்த்தை உங்க வாயிலிருந்து வந்துச்சு அப்புறம் நான் மனுஷியாவே இருக்க மாட்டேன், கோவத்துல அடிச்சாலும் அடிச்சிருவேன்னு கத்த ஆரம்பிக்க, அப்போ இப்படி ஒரு வார்த்தையை பாக்கியாவோட வாயிலிருந்து கேட்ட ஈஸ்வரியோ அதிர்ச்சியில ஒரு வார்த்தை கூட பேசாம அமைதியா நின்னுக்கிட்டு இருக்கா. அதே மாதிரி தான் கோபியும் நின்னுக்கிட்டு இருக்காங்க. ஆனா பாக்கியா எந்த அளவுக்கு கோவப்படுறாங்கன்னா கண்டிப்பா அந்த வீட்டுல மிகப்பெரிய விஷயம் ஏதோ ஒரு அநியாயம் இனியாவுக்கு நடந்திருக்குன்றதை மட்டும் கோபியால புரிஞ்சுக்க முடியுது. ஸோ கைஸ், இதுக்கப்புறமா என்ன ஆக போகுது, இனியாவை கண்டிப்பா சைக்கோத்தனமா நிதிஷ் அடிச்சிருப்பாங்க. ஸோ அதனாலதான் பாக்கியா எந்த அளவுக்கு கோபத்தோட இருக்காங்க. ஆனா இதுக்கப்புறமா பாக்கியா என்ன பண்ண போறாங்க? ஏன்னா இவ்வளோ நாளா தன்னோட பொண்ணோட வாழ்க்கைக்காக தான் அவங்க எவ்வளோ பொறுமையா போக முடியுமோ அவ்வளோ பொறுமையா போனாங்க. ஆனா தன்னோட பொண்ணோட வாழ்க்கையே இப்படி ஆகும்போது அவங்க கண்டிப்பா சுதாகரையும் சரி அவங்களோட குடும்பத்தையும் சரி சும்மா விட போறதில்ல, பழிக்கு பழி வாங்க தான் போறாங்க. ஸோ கைஸ், இதுக்கப்புறமா தான் பாக்கியாவோட உண்மையான அதிரடி ஆட்டங்கள்லாம் ஆரம்பிக்க போகுதா? சுதாகரோட நிலைமை இதுக்கப்புறமா என்ன ஆக போகுது? தன்னோட பொண்ணுக்காக பாக்கியா என்னெல்லாம் பண்ண வாய்ப்புகள் இருக்குன்னு உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே ஞாபகமா கமெண்ட்ல சொல்லிடுங்க.